அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஆயுளை நீளமாக்கி நிறைய இந்த மாதிரி பாடல்களை படிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவானாக. இப்பொழுது நமது ஜமாத்துடைய தலைவர் கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் ஹாரூன் ரஷீத் அவர்கள் வரவேற்பை நிறுத்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்து சனது வழங்க இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலானா முகமது அஜித் அவர்களையும், சிறப்புரையாற்ற வருகை தரும் சென்னை சொல்லின் செல்வர் மௌலானா மௌல்வி ஹாஃபில் சதீ பாக்கி ஹஜரத் அவர்களையும், மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களையும், சேலம் மாவட்ட ஜமாத்துல் உலமா இமாம்கள் பேரவை உலமாக்களையும் மற்றும் வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ட்ரஸ்ட் உறுப்பினர்களையும் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தாரர்களையும் மாணவர்களின் உறவினர்களையும் நூருல் இஸ்லாம் ஜமாத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ். நமது கல்லூரியின் பேராசிரியர் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் காரி முகமது நூர் சிராஜ் அவர்கள் ஆண்டறிக்கை, அதாவது கல்வி அறிக்கையை வாசிப்பார்கள்.
نحمدك حمدا طيبا مباركا، نسلم ونصلي على رسوله وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا يحيى خذ الكتاب بالقوة. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يبتلى الرجل على حسب دينه، أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்ற பிரார்த்தனையோடு கல்வி ஆண்டினுடைய முழு செய்திகளை சுருக்கமாக நினைவுக்கு கொண்டு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இரும்பு இரும்பாகவே இருந்தது நீண்ட காலம், நெருப்பாக மாறியது சில காலம், மீண்டும் இரும்பு இரும்பாகவே மாறியது நீண்ட காலம், மண் மண்ணாகவே இருந்தது நீண்ட காலம், மனிதனாக மாறியது சில காலம், மீண்டும் மண்ணாகவே ஆகும் நீண்ட காலம். ஆனால் என்று மதரசா அரபிக் கல்லூரிகள் துவக்கப்பட்டதோ அது மதரசாவாகவே நீண்டு கொண்டிருக்கிறது, என்றும் நீளுகிறது. இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை அது நீளும். அல்லாஹ் அதற்குண்டான எல்லா வழிவகைகளையும் தௌஃபீக் செய்வானாக. ஒரு மதரசா, ஒரு அரபிக் கல்லூரி நிலையாக வேண்டும் என்று சொன்னால் ஒரு சாதாரண கட்டிடம் 4 தூண்களில் உருவாகும், இல்லையேல் நொடிந்து போகும். அது போன்றுதான் அரபிக் கல்லூரி உருவாக 4 தூண்கள் பிரதானமானது. முதல் தூண் முதல்வர், முதல் தூண் நிகரற்ற முதல்வர் இருப்பாரேயானால் ஈடு இணையற்று அது பீடு நடை ஓடும். இரண்டாவது தூண் அரபிக் கல்லூரிகளுக்கு கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அசாத்தீதாக்கள், ஆசிரியர்கள் இரண்டாம் தூண். மூன்றாவது தூண் அரபிக் கல்லூரியில் இருக்கக்கூடிய கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நிர்வாகிகள். நாலாவது தூண் பொதுமக்கள். இந்த 4 தூண்களும் ஒன்று சேர்ந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் இருக்குமேயானால் அல்லாஹு அக்பர், நிலையாக அந்த கட்டிடத்தை பார்ப்பதை போன்று அரபிக் கல்லூரிகளினுடைய நிலைகளை, மசாஜிதுகளை எல்லாம் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் கல்வி ஆண்டினுடைய அறிக்கையினுடைய துவக்க செய்தியாக வழமை போல் வருடம் வருடம் நடந்து கொண்டிருக்கக்கூடியவைகள் தான் காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு என்றெல்லாம் பரீட்சைகள் வைக்கப்பட்டு தேர்வுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அடுத்த வகுப்புகளுக்கு அவர்களை எல்லாம் தயார் நிலையிலே ஆக்கப்படக்கூடியது மட்டுமல்லாமல் இந்த கல்விக்கு மேல் என்னென்ன கல்விகளை எல்லாம் கொடுக்க முடியும் என்பதை ஆக்கப்பூர்வமாக முயற்சிகள் செய்யப்பட்டு, குறிப்பாக இந்த ஆண்டிலே நிறைய கிராத்து போட்டிகளிலே மாணவர்கள் கலந்துள்ளார்கள். அவைகளுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் பின்னால் பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. தெளிவாக கண்ணியத்திற்குரிய முதல்வர் அவர்கள் விரிவுரையாக அவர்களை எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அப்படி பெயர் வாசித்து சொல்லலாமா, அவர்களை பாராட்டலாமா என்றால் அல்லாஹ் ஒரு இடத்திலே இப்படி நினைவு கூட்டுகிறான். மஸ்ஜிதுன், ஒரு பள்ளி, உஸ்ஸிஸ அல தக்வா, இரையச்சத்தோடு உருவாக்கிய ஒரு பள்ளி. மின் அவ்வலி யௌமின், முதல் நாள் மஸ்ஜிதே குபா என்று துவக்கப்பட்டதே மதீனாவினுடைய எல்லையிலே, அந்த பள்ளியை அல்லாஹ் நினைவூட்டுகிறான். பள்ளியை மட்டும் நினைவு கூட்டவில்லை, ஃபீஹி ரிஜாலுன், அந்த மஸ்ஜிதிலே சில நபர்கள் இருக்கிறார்கள், அவர்களையும் அல்லாஹ் நினைவூட்டுகிறான். யார் அல்லாஹ்விற்கு விருப்பமானவர்களோ, யார் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல்களை செய்கிறார்களோ அவர்களை நினைவூட்டுதல். மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அல தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நினைவூட்டுகிறான், இது போன்று இன்னொரு மஸ்ஜித் இருக்கிறது, அது மஸ்ஜிதே லிரார், இடையூறு செய்யக்கூடிய மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதிலே ரசூலுல்லாஹ்வே நாயகமே முஹம்மதே, அங்கே நீங்கள் நிற்க வேண்டாம், அதற்குள் நுழைய வேண்டாம், அதற்கு உங்களுக்கு திறப்பு விழாவிற்கெல்லாம் அழைப்பு கொடுப்பார்கள். மஸ்ஜிதே லிராருக்கு நீங்கள் செல்ல வேண்டாம், நீங்கள் செல்ல வேண்டிய மஸ்ஜித் மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அல தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீ. முஹம்மதே, அந்த மஸ்ஜிதே தக்வாவில், மஸ்ஜிதே குபாவில் நீங்கள் நிற்பதுதான் ஏற்றமானது, ஹக்குடையது, தகுதி உடையது என்று சொல்லுவது மட்டுமல்ல, அந்த மஸ்ஜிதை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லாவாசிகளை அல்லாஹ் நினைவூட்டுகிறான். ஃபீஹி ரிஜாலுன், அங்கே சிலர்கள் இருக்கிறார்கள், யுஹிப்பூன் ஐ யதத்தஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அவர்கள் பரிசுத்தமானவர்கள், அல்லாஹ் அவர்களை நினைவூட்டுகிறான் என்றால் யார் யாரெல்லாம் அல்லாஹ்வோடு இணைவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கிறார்களோ, கலாமுல்லாவை ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை புனிதமான மஜாலிசுகளிலே, இது போன்ற இடங்களிலே, மஜ்லிசுகளிலே, புனிதமான இடங்களிலெல்லாம் நினைவூட்டுதல் கட்டாய கடமை என்ற அடிப்படையிலே பின்னால் யார் யாரெல்லாம் இந்த கல்லூரியில் மாணவர்கள் பயின்று முன்னேற்றத்தினுடைய பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நினைவூட்டி பரிசுகள் கூட இந்த நேரத்திலே வழங்க இருப்பதையும் இந்த நேரத்திலே நினைவூட்டி நிறைவுக்கு வருகிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.